வணக்கம், welcome to kavithasflavour. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கிற சிக்கன் டிக்கா மசாலா எப்படி செய்யறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். சப்பாத்தி பரோட்டாவுக்கு மட்டும் இல்லை, கீ ரைஸு, புலாவ் இந்த மாதிரிக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அந்த சிக்கன் டிக்கா மசாலா எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் கவிதாஸ் ஃப்ளேவரை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அரை கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கலாம். இப்போ இந்த சிக்கனில் என்னென்னலாம் சேர்க்க போகிறோன்னு சொல்லி பார்க்கலாம். எலுமிச்சம்பழம் ஒரு அரை பழம் வந்து அதில் பிழிஞ்சு விட்டுடலாம். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அதுக்கப்புறமா மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம், கெட்டியான தயிர். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதை முதல்ல நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாமே ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊறணும். மசாலா எல்லாமே சிக்கனில் நல்லா வந்து ஊறி இருக்கணும். அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். சிக்கன் அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ டவாவில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு சிக்கனை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து நல்லா வந்து பொரித்து எடுத்துக்கலாம். ஃப்ளேம் வந்து மீடியமாகவே இருக்கட்டும். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கமும் நம்ம திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லை மேரினேட் பண்ணியிருக்க சிக்கனை அப்படி நீங்கள் அவனில் வச்சு பேக் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இப்போ அடுத்த பேட்சை நம்ம போட்டு எடுத்துக்கலாம். எல்லா சிக்கனுமே நம்ம பொரித்து ரெடி பண்ணி எடுத்தாச்சு. சிக்கன் பொரித்து எடுத்த அதே டவாவில் ஒரு கப் அளவுக்கு பொடிசாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். அடுத்து இந்த வெங்காயத்தில் நம்ம சேர்க்க போகிறது டொமேட்டோ பியூரி சேர்க்க போகிறோம். அரை கிலோ சிக்கனுக்கு மூணு தக்காளி பழத்துலேருந்து ரெடி பண்ண டொமேட்டோ பியூரி எடுத்திருக்கோம். ஸோ அதையும் வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லாவே வந்து வதக்கி விட்டுறலாம். தக்காளி வெங்காயத்தில் பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு தேவையான மசாலா தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அதுக்கப்புறமா தனி மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தனியா பவுடர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவை வெங்காயம் தக்காளியோட நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம சிக்கனில் வேறு உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் தேவைப்படுற அளவுக்கு சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் அதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ட்ரையாக சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி வெங்காயம் தக்காளியோட மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து சைடிஷாக கூட யூஸ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் அப்படியே நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணலாம். வழக்கமாக நம்ம செய்கிற சிக்கன்கிரேவி மாதிரி இல்லாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி டிஷ்லாம் நம்ம ஹோட்டலில் போய் வாங்கணும் அப்படின்னா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். வீட்டிலே ரொம்ப சூப்பராக செய்யலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் நம்ம சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துட்டு கடைசியாக கொஞ்சமாக கசூரி மேத்தி அதில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டான hotel style chicken tikka masala ready ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then it's bye from Kavitha. Thank you.